2 ராஜாக்களுடைய புஸ்தகம் 4ஆம் அதிகாரம், அந்த அதிகாரத்துல 8ஆம் வசனத்திலிருந்து வாசித்து பார்க்கும்போது, எலிசா என்று சொல்லப்பட்ட தேவ மனுஷன் சமாரியாவுக்கும் கர்மேல் பர்வதத்திற்கும் அடிக்கடி ஊழியத்தின் நிமித்தமாக அவர் பயணப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்படி போய் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த இரண்டிற்கும் நடுவாக இருக்கக்கூடிய shunem என்று சொல்லப்பட்ட ஒரு ஊர், அந்த ஊரை தாண்டி தான் அவர் பயணப்படுகிறார். அந்த ஊர்ல ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. அந்த பெண்மணியை குறித்து வேதம் என்ன சொல்லுதுன்னா, கனம் பொருந்திய ஸ்திரீ, அதாவது மதிப்பிற்குரிய ஒரு பெண் என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ இந்த பெண்ணுடைய குடும்பத்தை, இந்த பெண்ணை தனிப்பட்ட முறையில எலிசா தீர்க்கதரிசி என்ன செய்கிறாரு? விசாரிக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆகாரம் கொடுத்து அவர்களை உபசரிக்கிற ஒரு குடும்பம். இந்த குடும்பத்தில் என்ன குறை இருக்கிறது, இந்த குடும்பத்துல எது பூரணப்படாமல் இருக்கிறது என்பதை தேவனுடைய மனுஷன் விசாரிக்கிறார். விசாரிக்கும் போது தெரிந்து கொள்கிறார், இந்த பெண்ணுக்கு என்ன இல்லை? குழந்தை பாக்கியம் இல்லை, வயது முதிர்ந்த ஒரு பெண், இவளுடைய கணவனாரும் வயதில் முதிர்ந்த ஒரு மனுஷன். இனி இவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்காது என்ற உணர்வோடு வாழ்கின்ற ஒரு குடும்பம். இப்போ இவர்களை இந்த எலிசா இந்த தீர்க்கதரிசி என்ன செய்கிறாரு? விசாரிக்கிறார். விசாரிக்கும் போது சொல்றாரு, shunem ஊரை சார்ந்த அந்த பெண்ணை பார்த்து, 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். பிராண உற்பத்தி காலத்திலே ஒரு குமாரனை அணைத்து கொண்டிருப்பாய். shunem ஊரை சார்ந்த பெண்மணியே, உன் வாழ்க்கையில் எல்லாம் செல்வம்தான், எல்லா ஆசீர்வாதமும் இருக்கிறது, குழந்தை பாக்கியத்தை தவிர்த்து உன் சந்ததி இந்த உலகத்துல தலைக்கவில்லை, அதை தாண்டி மற்ற எல்லா ஆசீர்வாதமும் உனக்கு இருக்கிறது. இந்த ஒரு காரியம் மாத்திரம் இருந்தால் நீ பூரணப்படுவாய், அது மாத்திரம் உனக்கு இல்லை, அதையும் ஆண்டவர் உனக்கு தருவார் என்று தீர்க்கதரிசி சொல்றாரு. அப்ப இந்த பெண்மணி சொல்லுகிறாள், ஏது தேவனுடைய மனுஷனே, என் ஆண்டவனே, உம்முடைய அடியாளுக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம் என்று ஒரு வார்த்தையை சொல்லுகிறாள். கொஞ்சம் கோபப்பட்டு இந்த வார்த்தையை சொல்லுகிறாள். ஏன் இந்த வார்த்தையை இந்த பெண் சொல்ல வேண்டும்? ஏன் இந்த பெண்ணுக்கு வேத புத்தகத்திலே பெயர் சொல்லப்படவில்லை? அதற்கான காரணம் ஒன்று இருக்கு. குறிப்பா இந்த உலகத்துல சமுதாயத்துல சொல்லுவாங்க, பெயர் சொல்ல ஒரு பிள்ளை இருக்கணும், அது எல்லாரும் விரும்புவோம். இந்த பெண்ணுக்கு பெயர் சொல்வதற்கு ஒரு பிள்ளை இல்லை. அதாவது இவளுக்கு கரு உருவாகவில்லை என்ற காரியம் இல்லை. இவள் கரு தரிக்கிறாள். ஆனால் அந்த கரு முழுமை அடைந்து குழந்தையாக தன்னுடைய கையில் என்ன செய்யல, எடுக்கல. அப்படின்னா அநேக முறை இவள் வாழ்க்கையில இவள் குழந்தையை ஈன்றெடுப்பதற்கான ஆசீர்வாதம் கொடுக்கப்படுகிறது. அவளுடைய வயிற்றிலே கருவை சுமக்கிறாள், கரு இருக்கிறதை உணருகிறாள். ஆனா 2 மாசம், 3 மாசம், 4 மாசம் கழித்து அந்த கரு என்ன செய்கிறது? கலைந்து விடுகிறது, கலைந்து விடுகிறது. சில நாட்கள் 9 மாதங்கள் வரைக்கும் அந்த கரு அவளுடைய வயிற்றில் இருக்கிறது. அது முழுமை அடைந்து 10வது மாதத்துல குழந்தைய அந்த உலகத்தை பார்க்கணும். அதுக்கு முன்பதாக இந்த கரு என்ன செய்கிறது? மரணித்து விடுகிறது, மரணித்து விடுகிறது. டோட்டலா இவளுடைய கருப்பை அடைக்கப்படவில்லை. கரு உருவாகிறது, உருவாகிற கரு முழுமை அடையாமல் இவள் அதை இழந்து விடுகிறாள். இப்படி இவளுடைய வாழ்க்கையில தன்னுடைய நாட்களை கழித்து கொண்டிருந்த ஒரு பெண் தான் இந்த shunem ஊரை சார்ந்த இந்த பெண்மணி. ஆகையினால தான் சொல்றா, பிராண உற்பத்தி காலத்துல ஒரு குழந்தையை அணைத்து கொண்டிருப்பான் என்று தீர்க்கதரிசி சொன்னதும் பொய் சொல்லாதிரும். நான் என்னுடைய வயிற்றுல கருவை சுமந்தவள், 6 மாத குழந்தை இருப்பதை உணர்ந்தவள், 9 மாத குழந்தை இருப்பதை உணர்ந்தவள். ஆனால் அந்த குழந்தையானது முழுமை அடைந்து பூரணப்பட்டு 10வது மாதத்துல ஈன்றெடுக்கும் போது நான் அந்த குழந்தைகளை எல்லாம் இழந்தவள். ஒன்றல்ல இரண்டல்ல, பல குழந்தைகளை வயிற்றிலே சுமந்து இழந்த ஒரு பெண் இந்த shunem ஊரை சார்ந்த ஒரு பெண்மணி. இந்த வார்த்தை கேட்கிற பிள்ளைகளே, உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும் என்று ஆண்டவர் சொல்றார். அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஒருவேளை கரு கலைந்து அநேக நிலைமையில நீங்கள் போராட்டத்திற்கு மத்தியில உட்கார்ந்திருக்கலாம். ஒன்றல்ல இரண்டல்ல, பல குழந்தைகள் என்னுடைய வயிற்றிலே உருவாகி தங்குவதற்கு பலன் இல்லாமல் அது அழிந்து போனது. எனக்கு ஒரு குழந்தை வேணும், அது பூரணப்படணும், அது முழுமை அடையணும், எனக்குள் தங்குகிற அந்த ஆசீர்வாதம் அது முழுமை அடையணும், பூரணப்படணும் என்று யோசனையோடு இருப்பீர்களே. ஆனால் இந்த வருஷத்துல என் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில பூரணப்படுத்த விரும்புகிறார். நல்ல கைகளை தட்டுங்க பார்க்கலாம். உங்களுடைய உறவுகள், உங்களுடைய பிள்ளைகள் யாராவது குழந்தை பேறு இல்லாமல் கலைந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுவார்களே ஆனால் இன்றைக்கு அந்த கருப்பையை என் ஆண்டவர் பூரணப்படுத்துகிறார், என் ஆண்டவர் நிரப்புகிறார். உங்கள் களஞ்சியங்கள் நிச்சயமாகவே நிரம்பும் ஐயா, நிரம்பும் ஐயா. அதே நிலைமையில தான் இந்த பெண் இருந்தாள். ஏன் தெரியுமா? யோசுவா 19ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை ஒருத்தங்க வாசிங்க பார்க்கலாம். இசக்கார் புத்திரருக்கு அவர்கள் வம்சங்களின்படி கிடைத்த எல்லை shunem. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது இசக்கார் கோத்திரத்திற்கான எல்லைகள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த எல்லைகளில் எந்த பெயர் வருது? shunem என்ற ஒரு பெயர் வருது. எலிசா தீர்க்கதரிசி சந்தித்த பெண்ணுக்கு எந்த ஊர் தான் சொல்லுங்களேன்? shunem. இசக்கார் கோத்திரத்தினுடைய எல்லைகளில் வாழ்கின்ற ஒரு பெண். சரி, இந்த இசக்காரை இந்த உலகத்திற்கு குழந்தையாய் கொண்டு வந்தது யாரு? லேயாள். யாக்கோபுக்கு லேயாள் ஈன்றெடுத்த ஐந்தாவது பிள்ளைக்கு பேர் என்னது? இசக்கார். லேயாள் ஈன்றெடுத்த அஞ்சாவது பிள்ளை, வரிசையில பார்க்கும்போது ஒன்பதாவது பிள்ளை. சரியா? இசக்கார். இந்த இசக்காரை ஈன்றெடுக்கும் போது லேயாளுடைய சூழ்நிலை எப்படி இருந்துச்சு? ஏன் நான் இந்த shunem ஊரை சார்ந்த பெண்ணுக்கு கரு தங்காமல் இருக்கிறது என்று சொன்னேன் என்பதற்கான அர்த்தம் இங்க இருக்கு. சரியா? யாக்கோபு லேயாளை திருமணம் முடிச்சதும் வரிசையா 4 குழந்தைகளை என்ன செய்றாங்க? ஈன்றெடுத்தாங்க. 4 பிள்ளைகளுக்கு பிற்பாடு லேயாளுக்கு பிள்ளை பெறக்கூடிய அந்த பாக்கியம் நின்று போயிற்று, நின்று போயிற்று. ஆதியாகமம் 30ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல இந்த வார்த்தை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யோசித்து பாருங்க, லேயாளுக்கு 4 குழந்தையை ஆண்டவர் கொடுத்தாரு. அந்த 4 குழந்தைகளுக்கு பிற்பாடு யாருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல? லேயாளுக்கு இல்ல. அந்த காரியம் நின்று போச்சு, நின்று போச்சு. இனி லேயாளுக்கு குழந்தைங்கிறதே கிடையாது என்பதை லேயாள் உணர்ந்தாங்க, லேயாள் உணர்ந்தாங்க. அதனால தான் தன்னுடைய பணிவிடைக்காரி யாருக்கு கொடுக்குறாங்க? யாக்கோபுக்கு கொடுக்குறாங்க. இப்போ பிரச்சனை ஆரம்பிச்சிட்டு, ராகேல் மாத்திரம்தான் லேயாளை அற்பமா பார்த்தாங்க. இப்போ யாரும் அற்பமா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க? அவளுடைய வேலைக்காரி இந்த லேயாளை அற்பமா பார்க்க ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்த லேயாள் ஜெபம் பண்ண ஆரம்பித்தாள். ஆண்டவருடைய பாதத்துல தன்னுடைய சத்தத்தை உயர்த்தினாள். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில குழந்தையே கிடையாது என்கின்ற நிலைமை எனக்கு கிடையாது. நான் ஒரு மலடி கிடையாது, 4 பிள்ளையை சுமந்தவள். ஆனா இப்போ எனக்கு ஒரு குழந்தை கட்டாயம் வேணும். ஆண்டுகள் புரண்டது. இப்போ என் ஆண்டவர் லேயாள் கர்ப்பந்தரிக்கும்படி கிருபை செய்தார். ஹல்லேலூயா. அப்படி பிறந்த ஒரு குழந்தை தான் இசக்கார். லேயாள் வாழ்க்கையில இசக்கார் பிறக்கும்போது, என்னுடைய கணவன், என்னுடைய உரிமையாளன், எனக்கு அன்பானவன், நான் என்னுடைய வாழ்க்கையின் நம்பிக்கை என்று நினைத்த யாக்கோபை என் வேலைக்காரிக்கு கொடுத்தேன். திரும்ப அதை வேலைக்காரி எனக்கு தரல. இப்ப நான் ஒரு பரதேசியை போல ஒடுக்கப்பட்டு இருக்கிறேன். யாக்கோபு என்னை நேசிக்கல. இப்போ என்னுடைய கணவனுடைய அன்பு எனக்கு கிடைக்கணும் என்று காத்து கொண்டிருந்த ஒரு லேயாள் இப்ப சொல்றா, வேலைக்காரிக்கு என் கணவனை கொடுத்ததற்கு பதிலான பலனை ஆண்டவர் எனக்கு தந்தார் என்று இசக்கார் என்று பெயர் வைத்தாள்.
இதே உணர்வோடு தான் என் வாழ்க்கையில் குழந்தை உருவாகிறது, ஆனா கையில பார்க்க முடியல, முழுமை அடையலை என்ற உணர்வோடு யார் இருக்கா? சூனேமாரை சார்ந்த இந்த பெண்மணி உட்கார்ந்து கொண்டிருக்கிறாள். எப்படி இசக்காரை கொடுத்து லேயாளை ஆண்டவர் ஆசீர்வதித்தாரோ அதே போன்று நீங்கள் இழந்து போனவைகளை திரும்ப தந்து உங்க வாழ்க்கையை இந்த வருஷத்துல ஆண்டவர் பூரணப்படுத்துவார். ஹல்லேலூயா. நல்லா கைகளை தட்டுங்க பார்க்கலாம். வேதம் சொல்லுகிறது, என் தேவனாகிய கர்த்தர் சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று தாவீதுக்கு வாக்கு கொடுத்தது உண்மை அப்படின்னா, நீங்க இழந்து போன பலன், விட்டு கொடுத்த காரியங்கள் எல்லாவற்றையும் திரும்ப என் ஆண்டவர் உங்களுக்கு தந்து இந்த வருஷத்துல உங்களை பூரணப்படுத்துவார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன்.